தேசிய பாதுகாப்பு அதிகாரியான சங்கர் வரப்பிரசாத் சிரஞ்சீவி தனது மனைவி சசிரேகாவை நயன்தாரா 6 ஆண்டுகளாக பிரிந்து வாழ்கிறார். டெல்லியில் வேலை பார்க்கும் சங்கர வரப்பிரசாத் தான் ஏன் மனைவியை பிரிந்தேன் என்பதை பிளாஷ்பேக்காக கூறுகிறார். அவரும் சசிரேகாவும் சச்சின் கடேக்கரின் எதிர்பார்ப்பை மீறி காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் அவர்கள் 2 பிள்ளைகள் பிறக்கின்றன. அதனைத் தொடர்ந்து சசிரேகாவின் அப்பா சச்சின் கடேக்கர் அவர்களை வீட்டுக்கு வருமாறு அழைக்கிறார். பிரசாத்தும் அதற்கு சம்மதம் தெரிவிக்க சசிரேகா 2 பிள்ளைகளுடன் அப்பாவின் வீட்டிற்கு சென்று குடியேறுகிறார். பின்னர் அப்பாவின் தொழில்களை மாப்பிள்ளையான பிரசாத்தும் சசிரேகாவும் நடத்துகின்றனர். ஆனால் பிரசாத் மீது உள்ள கோபம் தீராததால் சச்சின் கடேக்கர் அவரை வேலைக்காரரை போல் நடத்துகிறார். அதையும் பொறுத்து கொண்டு பிரசாத் அடங்கி போக பிறகு ஒரு நாள் சசிரேகாவிடம் வாக்குவாதம் செய்கிறார். அப்போது சச்சின் கடேக்கர் குறுக்கிட அவரை அறைந்து விடுகிறார். இதனால் சசிரேகா அவர்களை விவாகரத்து செய்வதுடன் மும்பைக்கு சென்று பெரிதான தொழிலதிபராக உருவெடுக்கிறார். மனைவியையும் பிள்ளைகளையும் பிரிந்து வாழும் பிரசாத்திற்கு அவர்கள் வீட்டிற்கே பாதுகாப்பு அதிகாரியாக செல்லும் வாய்ப்பு கிடைக்க மீண்டும் தனது குடும்பத்துடன் அவர் சேர்ந்தாரா என்பதே மீதி கதை. என்கிற பிளாக்பஸ்டர் படத்தை கொடுத்த அனில் ரவிபுடிதான் இப்படத்தை இயக்கியுள்ளார். ஜனநாயகன் ஒரிஜினல் வெர்ஷன் என்று கூறப்படும் பகவத் கேசரியை இயக்கி வரும் இவரே வெங்கடேசனுக்கு எப்படி ஒரு மாசிக் படத்தை கொடுத்தாரோ அதேபோல் சிரஞ்சீவிக்கும் தர வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இப்படத்தை இயக்கியுள்ளார் என்பது ஒவ்வொரு காட்சியிலும் தெரிகிறது. காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வின்டேஜ் மெகா ஸ்டாராக சிரஞ்சீவி இப்படத்தில் கலக்கியிருக்கிறார். வசன உச்சரிப்புடன் அவர் தன் உடல் மொழியையும் காமெடியாக வெளிப்படுத்தி பல காட்சிகளில் கைத்தட்டல் வாங்குகிறார். அதே சமயம் தனமான மாசையும் அவர் விட்டுவிடவில்லை.
அதே சமயம் தனக்கான மாசையும் அவர் விட்டுவிடவில்லை.
ஆக்ஷன் காட்சிகளில் தூள் கிளப்புகிறார். ஒரு கட்டத்தில் விக்டரி வெங்கடேசும் இவருடன் இணைந்து கொள்ள இருவரும் மாறி மாறி கலாய்த்து கொண்டு அலப்பறை செய்கின்றனர். குறிப்பாக சிரஞ்சீவியின் பாடலுக்கு வெங்கடேஷ் ஆடுவதும், இவரது பாடலை ஒலிக்கவிட்டு அவர் ஆடி கலாட்டா செய்வதும் திரையரங்கில் பிளாஸ்ட் ஆகிறது. நயன்தாராவுக்கு ஏற்கனவே சில படங்களில் செய்த கதாபாத்திரம்தான் என்பதால் எளிதாக ஸ்கோர் செய்து விடுகிறார். என்னதான் கேத்ரின் தெரேசாவுக்கு சிரஞ்சீவியின் டீமில் வேலை பார்ப்பவராக படம் முழுக்க வந்தாலும் பெரிய கதாபாத்திரம் இல்லை. குறைந்தபட்சம் ஒரு பாடலாவது அவருக்கு கொடுத்திருக்கலாம். சச்சின் கடேக்கர், ஹர்ஷவர்தன், ஸ்ரீனிவாச ரெட்டி, சரத் சச்சேனா ஆகியோர் தங்களது வேலையை சரியாக செய்துள்ளனர். பீம்ஸ் செசிரோவின் இசை படத்திற்கு பக்கபலம். சமீர் ரெட்டியின் கேமரா ஒவ்வொரு காட்சியையும் ரிச்சாக காட்டுகிறது. பிரிந்து போன மனைவியுடன் ஹீரோ எப்படி சேர்ந்தார் என்கிற பழைய கதைதான் என்றாலும் அதனை சுவாரஸ்யமாக கொடுத்து வெற்றி பெற்றுள்ளார் இயக்குனர் அனில் ரவிபுடி. அதற்கு சிரஞ்சீவி தான் மற்றொரு முக்கியமான காரணம் என்று கூறலாம். அவர்தான் படத்தை தோளில் தாங்கியிருக்கிறார். என்னதான் காமெடி படமாக இருந்தாலும் ஒரு சில எமோஷனல் வசனங்கள் டச்சிங்காக உள்ளன. அதுவும் ப்ளஸ் பாயிண்ட்.